Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி high protein and fiber rich chapati recipe எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கேரட் அதுக்கப்புறம் பன்னீரை வச்சு தான் இந்த ரெசிபி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டோட எவ்வளோ இதில் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹெல்த்தி ஃபுட் ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்துக்கலாம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கேரட்டை ஒரு ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ இருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்டை மெஷர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பவுல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பவுல் மட்டுமே செவன்ட்டி கிராம்ஸ் இருந்தது. இப்போ கேரட்டை மெஷர் பண்ணும் போது ஒன் தேர்ட்டி சிக்ஸ் கிராம்ஸ் இருக்குது. ஸோ ஒன் தேர்ட்டி சிக்ஸில் நம்ம செவன்ட்டியை லெஸ் பண்ணும் போது சிக்ஸ்டி சிக்ஸ் கிராம்ஸ் இருக்குது. ஃபைபர் வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்குமே எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்போ மார்னிங்கே நம்ம சிக்ஸ்டி சிக்ஸ் கிராம்ஸ் ஃபைபர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருது. அடுத்தது பன்னீரை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். One seventy one grams paneer இருக்குது. இதில் செவன்ட்டியை லெஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் இதில் இருக்குது. இதை ரெண்டையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒன் கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க கேரட் அதுக்கப்புறம் பன்னீரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்கவே கூடாது. இதிலே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டில் நீங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணியே தேவைப்படாது. நம்ம இதிலே நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா திரட்டியாச்சு. இதில் மேலே நல்லா காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம எண்ணெயை வந்துட்டு லைட்டாக தடவி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையை நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த சப்பாத்தியை நம்ம தேய்க்கும் போது நார்மல் சப்பாத்தி மாதிரி ஃபினிஷிங் கிடைக்காது. இதில் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஓரத்தில் அந்த விரிசல் இருக்கும்.
தோசை தவா நல்லா சூடாயிருச்சு. நம்ம தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை நம்ம தோசை தவாவில் போட்டுக்கலாம். இந்த சப்பாத்தியில் நல்லா தாராளமாகவே நெய் விட்டுருக்கேன். ஸோ என்னோடய குழந்தைங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். நான் எடுத்திருக்க அளவில் நாலுலேருந்து அஞ்சு சப்பாத்தி எனக்கு கிடச்சிது. ஒரு நபர் இதை தாராளமாக சாப்பிடலாம். நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீரில் செவன்டீன் கிராம்ஸ் வந்துட்டு ப்ரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோதுமை மாவில் நார்மலாக நான் டூ கேஜி கோதுமை மாவுக்கு நம்ம ஹாஃப் கேஜி நம்ம சோயா சங்க் சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் ஹாஃப் கேஜி வெள்ளை சுண்டல் சேர்த்து தான் நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஒவ்வொரு சப்பாத்திலையுமே ஒவ்வொரு கிராம் ப்ரோட்டீன் வச்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு ஃபைவ் கிராம்ஸ் வருது. ஸோ டோட்டலாக நம்மளுக்கு இந்த சப்பாத்தியில் வந்துட்டு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டூ கிராம்ஸ் வரைக்குமே நம்மளுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லேயே நம்மளுக்கு டுவெண்ட்டி டூ கிராம்ஸ் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி ரெசிபி. ஸோ மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்பாத்திக்கு நான் குருமா தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த குருமாவே இன்னமுமே நீங்கள் ஹெல்த்தியாக ஆக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் சுண்டல், கருப்பு சுண்டல் அப்படி இல்லைன்னா வெள்ளை சுண்டல் சேர்த்து கூட நீங்கள் குருமா மேக் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.